பாப்பா குட்டி, 5 மணிக்கு உனக்கு என்ன வேலை? எனக்கு தான் வேலை இருக்குது. போய் தூங்கு போடி. தூங்குடியே, போய் தூங்கு போ. உனக்கு என்னடா வேலை? போ. உனக்கு என்ன வேலை இருக்கு தூங்குறத விட்டா? போய் தூங்கு போ. நான் போய் தூங்கு போடி. கத்தாதடி, 5 மணிக்கெல்லாம் கத்தாதடி. ஊருக்கே கேக்குடி உன் சத்தம். சேட்டை ரொம்ப ஓவர் சேட்டையா போயிடுச்சு. இப்போ எங்கே போகணும் நீ? இருட்டா இருக்குடி அங்க. சரி வா வா போலாம் வா வா. பாரு, 5 மணிக்கெல்லாம் ஓடணுமா? வா. ம் போ. இரு இரு, இங்கே வா, இங்கே வா. ம் வா. ம் போ. வாளு கத்தக்கூடாது. ஆனால் கத்தணும்னு வச்சுக்க அவ்வளோதான் உனக்கு. ம் போயிட்டா. ம் போ. அப்படியே இன்ஸ்பெக்டர் மாதிரி மோப்பம் முடிச்சுட்டே போவாங்க. போடி, இங்கே வா, இருட்டில் போவாத வா. அப்படி அம்முக்குட்டி இருட்டில் போவாத. ஏய், ஏய். வா, ஏய், ஆ.
Few minutes later.
ஏய் பாப்பா குட்டி, அங்கே போய் என்ன சாப்பிட்ட? அங்கே போயிட்டு என்ன சாப்பிட்டு வந்த? இதுதான் உன்னை அங்கே அனுப்புறதே இல்லை நான். உன்னை சொல்லியிருக்கல கீழே இருக்கிறதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. டேய் பாப்பாம்மா, தப்பு பண்ணால் திரும்ப மாட்டேன். அங்கே போய் என்ன சாப்பிட்டு வந்த? ஆ? அடிக்க கையை தூக்குனாலே அப்படியே அடித்த மாதிரி பில்டப் கொடுக்குற. ஆ மூஞ்ச மூஞ்ச திருப்பிக்கிற இந்த பக்கம். மூஞ்ச கொஞ்சம் காட்டு இந்த பக்கம். என்ன போய் அங்கே போய் சாப்பிட்ட? ம் மூஞ்ச கொஞ்சம் காட்டு. ஆ அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கவா ஒன்று? ஆ அடிக்கவா ஒன்று நான்? மூஞ்சி திருப்பி இந்த பக்கம் திரும்புறாரா பாரு. ம் அடிக்கவா ஒன்று? ம் சாப்பிடலாமா அந்த மாதிரி கீழே இருக்கிறத? நான் சொல்லிக்கலாம் உன்னை சாப்பிடக்கூடாதுன்ட்டு. எதுக்கு அந்த மாதிரி பழக்கம் உனக்கு இப்போ உனக்கு? அப்படியே எப்படி சோகமாக உட்காந்துக்கிறது பாரு.